தமிழ் எல்லா வேலையும் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து மலர் வராங்க. வந்து கேட்குறாங்க, நாளைக்கு நீ சுமங்கலி பூஜை வச்சிருக்கல, அதுக்கு தேவையான எல்லாமே ஏற்பாடும் பண்ணிட்டியா, எல்லா பொருளும் வாங்கிட்டியா அப்படின்னு மலர் கேட்குறாங்க. ஆ கொஞ்சம் பொருள் மட்டும் வாங்கணும், நான் லிஸ்ட்டு தரேன், நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். நான் எல்லாமே பண்ணுறேன், நீ எப்படி இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கேன்னு எனக்கு தெரியல, இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுவும் நாளைக்கு கல்யாணம், நீ சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன்னு சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல தமிழ். கண்டிப்பாக நீ நினச்சதெல்லாம் நடக்குமா? நடந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். என் புருஷன் எனக்கு தான், அந்த கடவுள் எனக்கு நிறைய சோதனையை கொடுக்கலாம், ஆனால் கைவிட மாட்டார். கண்டிப்பாக நாளைக்கு தாமரைக்கட்டில் என் வீட்டுக்கார் தாலி கட்ட மாட்டார். அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. என்னோடய மனசு சொல்லிகிட்டே இருக்குது, அவர் தப்பு பண்ணலை, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நான் மன உறுதியோடு தான் இருக்கேன். நாளைக்கு நான் சுமங்கலி பூஜை பண்ண தான் போகிறேன், இந்த கல்யாணம் நிற்க தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தமிழ், நீ இவ்வளோ நம்பிக்கையாக இருக்க, நல்லதே நடந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மலர் போகிறாங்க. யோசிக்கிறாங்க தமிழ், நாளைக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், கடவுளே நீ எனக்கு துணையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் காலைல எழுந்துக்கிறார். எழுந்த உடனே உங்கள் அக்கா கிட்ட சொல்கிறார், அக்கா உன்னை காப்பாற்றுனாங்கல்ல அவங்க சாமி மாதிரிக்கா, அவங்கள பார்த்து கண்டிப்பாக ஒரு நன்றி சொல்லிட்டு வரணும், வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. சரி இருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்பிட்டா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே வந்து தமிழோட அம்மா வீட்டை தேடி போகிறாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு.